நாங்கள் ட்ரெயினில் ஏற போகிறோம், ட்ரெயினில் ஏற போகிறோம், ட்ரெயினில் ஏற போகிறோம். ஹலோ நண்பர்களே, வாட்டர் மெட்ரோ முடிஞ்சிருச்சு. இனி நம்ம மெட்ரோ ட்ரெயினில் ஏற போகிறோம். ஆ ஆனால் இங்கே கொச்சியில், கேரள இந்த கொச்சியில் வந்துட்டு மெட்ரோ ட்ரெயின் சரியான நீளம். ஓகே அச்சா, ഇതിൻ്റെ സ്ഥല പേരെന്താ? വൈറ്റില. வைറ്റിல மெட்ரோ ஏற போகிறோம். ஓகே, இனி அங்கே உள்ள உள்ள வீடியோ எடுக்க விடுவாங்கன்னு தெரியலையே. நம்ம எல்லோரும் சேர்ந்து மெட்ரோ ட்ரெயின் ஏறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஓகே, மெட்ரோ ட்ரெயினில் ஏறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம்ட்டு நாங்கள் வண்டியை ஒதுக்கிட்டோம். ச்சே, நாங்களே ஒதுக்கிட்டோம். நம்ம டீ குடிச்சு முடிச்சாச்சு. இனி ஸ்டெப்பு ஏற வேண்டிதான். மேலே போய் டிக்கெட் ரெண்டாவது நாள் ரெண்டாவது மாடியில் டிக்கெட்டான். இங்கே மெட்ரோவில் வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா பேசாமல் கேமராவை ஆஃப் பண்ணி பையில வச்சிட வேண்டிதான். டிக்கெட் எடுக்கிற இடம் வந்தாச்சு. இங்கே தான் ட்ரெயின். டொய்லெட்டெல்லாம் இங்கே இருக்குது. பரவாயில்ல, டொய்லெட் பக்கத்துலேயே. ஓ, இதுதான் டொய்லெட்டா? இங்கே ஏ அப்பாடி, மேலே போகணுமா? நம்ம அது வழி அங்கே போகணும். டிக்கெட் எடுக்க க்யூன்னா தான் டிக்கெட் எடுக்க முடியும். அந்த டிக்கெட் கவுண்டரில் க்யூ நிற்கிறதுனால இங்கே இருக்கிறவங்க கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க டிக்கெட் எடுக்குன்னு கூப்பிட்டாங்க. அதனால் ஸோ இங்கே வந்துட்டோம். இவங்க வந்து இந்த பக்கம் நிற்கிறாங்க, அங்கே க்யூ தெரியல. நம்ம இது கூட தான் போகணுமா? ஐயோ, இங்கே ஒரு போலீஸ்காரர் உட்காந்துட்டு இருக்காரு. கேமரா சுற்றி சுற்றி ஒரே கேமரா தான். ஐயோ அப்பா, எவ்வளோ கேமரான்னு வரேன். நம்ம இந்த கீழே பச்சையாக இருக்கா வயிற்றுலன்னு சொல்லி அங்கேருந்து மேலே ஆலுவா வரைக்கும் போகிறோம். அரை மணி நேரமாக எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க. ஐயோ, இது ஸ்டெப்பே சரியான ஸ்டெப்பாக இருக்குது ஆண்டவரே. ஏ மெட்ரோ வந்துருச்சு. நம்ம இதில் ஏற போகிறோம், ஏற போகிறோம். ஏன்னா நிப்பாட்ட மாட்டேங்காங்க. ஓகே, வாங்க உள்ளே போவோம். திறக்க மாட்டேங்காங்க. வாங்க அமைதியாக உள்ளே உட்காருவோம். அப்படியே மெட்ரோவில் மொத மொதல் ஏறியாச்சு. ஒரு ஸ்டேஷன் வந்துட்டோம், ஏழங்குளம்னு ஒரு ஸ்டேஷன்.
நம்ம அடுத்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். ஆ അവിടെ ഉണ്ടല്ലേ? Okay okay okay. ஐயோ தெரிய மாட்டேங்க. எர்ணாகுளம் சவுத் வந்திருக்கோம். இங்கே அடுத்த ஒரு ட்ரெயின் அந்த பக்கம் கிடக்குது. பயங்கரமாக இருக்குது. ஆத்தாடி. இவங்க வண்டி மொதல் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது தான் சவுண்டு பயங்கரமாக இருக்குது. சவுண்டு இல்லை, ஸ்பீடு. ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக பிடிக்கல, நம்மளை தூக்கி இழுத்து போட்டு போயிட்டே இருக்கும். அது பாட்டு பயமாக இருக்குது. எங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சு. வெஜ் உண்டு, மீன் உண்டு, எல்லாம் உண்டு. செமையாக இருக்குது. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஆனால் என்ன பிளேட்டு தான் பயங்கரமாக இருக்குது. சரியான பிளேட்டு. எத்தான் தண்டி இதுக்கு உள்ளே உட்காந்து படுத்து தூங்கிடலாம் போலுக்கு, அவ்வளோ பெரிய பிளேட்டு. நம்ம சாப்பிட்டு மறுபடியும் இது பேர் என்னது, மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இது இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்துட்டு என்ன இது ஸ்தலம் எதுவா? ஆ ஆலுவா. இங்கேருந்து நம்ம இனி நம்ம வண்டி நிப்பாட்டின இடத்துக்கு போகணும், வயிற்றில். அங்கே போகிறதுக்கு அடுத்த ட்ரெயின் பிடிக்கணும். நல்ல சாப்பாடு தான் போனோம். ஆனால் அந்த அளவுக்கு சரியில்லை. பெரிய ஹோட்டலு, விலையும் அதிகம்தான். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல சாப்பாடு கிடையாது. I love metro. நம்ம மறுபடியும் உள்ளே கூடி போய்கிட்டு இருக்கோம். ஓகே, இது வெளில வர்ற இடம், இது உள்ளே போகிற இடம்.